எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையோடு நமக்கு இந்த மார்கழி மாதத்தினுடைய வளர்பிறை ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசியும் சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் தீரணும், செல்வம் மலை போல சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது இறை வழிபாட்டிற்குரிய மாதம். மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவான் சொல்லும் பொழுதே இந்த மார்கழி மாதத்தினுடைய அற்புதம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு இருந்திருப்போம். இப்படி இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுது. மாதத்தில் நமக்கு 2 முறை ஏகாதசி திதி வந்தாலுமே இந்த மார்கழி மாதத்தினுடைய வளர்பிறை ஏகாதசி திதியை வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கே உகந்த நாளாக போற்றப்படுது.
அப்படி அந்த விதத்தில் நமக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியானது சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய வழிபாட்டு நாளாக கருதப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறது இன்னுமே கூடுதலான பலன்களை பெற்றுத்தரும். வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வீடுகளில் மகாலட்சுமி தாயாரை வரவேற்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவது அப்படிங்கிறது அந்த வீட்டினுடைய மகாலட்சுமியாக கருதப்படக்கூடிய பெண் கண்டிப்பாக கடைபிடிப்பாங்க. வீட்டு வாசலில் அழகாக கோலம் போட்டு வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகள், ஸ்தோத்திரங்கள், சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரங்கள் இது அனைத்தையுமே சொல்லும் பொழுது கட்டாயம் வீடுகளில் செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அதுலேயும் குறிப்பாக வைகுண்ட ஏகாதசியானது நமக்கு இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் பெருமாள் வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகளையும் போற்றிகளையும் சொல்லி வெளிப்படும் பொழுது வீடுகளில் கனகமழை பொழிவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
பொதுவாக இந்த வைகுண்ட ஏகாதசி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா பெரும்பாலும் அனைவரும் விரதமிருந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம். தசமி திதி நாளன்னைக்கு நிறைய பேர் இரவு நேரத்தில் உணவை தவிர்த்து வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு நாள் முழுவதுமே விரதமிருந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஒரு சிலர் வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. சொர்க்க வாசலை பார்த்ததுக்கு அப்புறம் விரதம் இருப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி நீங்க எதை கடைபிடித்தாலுமே பரவாயில்ல, ஆனா காலை நேரத்துல அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க விரதத்தை தொடங்கும் பொழுது கண்டிப்பா வீடுகளில் விளக்கேற்றுவதற்கு முன்னாடி ஒரு கலசம் தயார் செய்து விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம கலசம் அமைப்பதற்குண்டான நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான செல்வ தடைகளும் விலகணும், பணம் பெருகணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து தான் நம்ம இந்த கலசத்தை தயார் செய்ய போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகப்படியாக இருந்துகிட்டே இருக்கு. என்னதான் நம்ம பணம் சேர்த்தாலுமே அதற்குண்டான செலவுகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் வருத்தப்படக்கூடியவங்க இருப்போம். அப்படி அந்த வருத்தங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நன்னாளனை வழிபாட்டை தொடங்கும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்ல போகிற இந்த ஒரு கலசத்தை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும்.
நீங்கள் கலசம் அமைப்பதற்கு முன்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறை முழுவதையுமே சுத்தப்படுத்திட்டு பெருமாளுடைய திருவுருவப்படம் இல்லை விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து பூக்கள் சூடுவது அப்படிங்கிறத செய்யணும். கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு துளசி இலைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி இலை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். துளசி மாலையே கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி மாலை சூடுவது அப்படிங்கிறது இன்னுமே விசேஷம். இப்படி நம்ம அனைத்தையுமே தயார் செய்ததுக்கு அப்புறமா நான் முன்னாடி குறிப்பிட்ட கலசம் அமைப்பதற்காக பித்தளை இல்லைன்னா வெள்ளி சொம்பு எது உங்கள் வீடுகளில் இருக்கோ அதை முழுவதுமே சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை நீங்கள் முன்கூட்டியே தயார் செய்து வைத்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும்.
இந்த மார்கழி கடைசி வெள்ளி இல்லை வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லி இல்லாமல் சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு சரியாக சுக்கிரஹோரை நேரத்தில் வெள்ளை நிற வஸ்திரம் இல்லை பட்டு வஸ்திரம் வாங்கி தந்து வெள்ளை மொச்சை தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பண முடக்கங்களையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால கட்டாயம் இந்த ஒரு செயல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது தவறாமல் செய்துக்கோங்க.
இப்போ அடுத்தபடியாக நம்ம பொட்டு வைத்த கலசத்தில் எந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி சேர்ப்பது அப்படிங்கிறத முதல் விஷயமா செய்யணும். பச்சரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா பச்சை கற்பூரம் 1 இல்லைன்னா 2 துண்டு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அது பெருமாளுக்கே உகந்த ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். நிறைய கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெருமாளுடைய தாடையில இந்த பச்சை கற்பூரம் தடவுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அதே சமயத்தில் இந்த பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்ட பொருளாகவும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பச்சை கற்பூரத்தை இந்த கலசத்துல பச்சரிசியோடு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நன்னாள் அன்னைக்கு நம்ம பச்சை கற்பூரத்தை வீடுகளில் எந்த குறிப்பிட்ட 5 இடங்களில் வைப்பதால் பண சேர்க்கையானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விரிவான விளக்கப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பாருங்கள்.
அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏலக்காய் 1-2 ஏலக்காய், நல்ல மணம் இருக்கக்கூடிய ஏலக்காயை பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்தபடியாக மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு 1-2 சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பதிவுகளில் நான் குறிப்பிட்டு சொல்லியிருப்பேன், குளிகை நேரத்தில் பணம் சேர்ப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் வீடுகளில் சேமிப்பிற்காக வைத்திருக்கக்கூடிய தொகையில் ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்துக்கோங்க. 101 ரூபாயா இருக்கலாம், 201 ரூபாயா இருக்கலாம், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்துட்டு அதை இந்த கலசத்துக்குள்ளே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி வீடுகளில் தங்கம் சேர்ப்பதில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், இல்லை வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய தங்க நகை என்னைக்கு அடகுக்கு போகுமோ அப்படின்னு சொல்லி பயம் இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய தங்க நகையில் சின்னதாக ஏதாவது ஒரு பொருள், தங்க மோதிரமாக இருக்கலாம், தங்க மூக்குத்தியாக இருக்கலாம், இல்லை தங்கத்தோடாக இருக்கலாம், அதை நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா முழுவதுமே தொடச்சிட்டு அதை இந்த கலசத்துக்குள்ளே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம இந்த கலசத்துக்குள்ளே 5 முக்கியமான பொருட்கள் சேர்த்திருக்கிறோம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பணம், தங்க நகை. இப்படி இந்த பொருட்களுக்கு அடியில் நம்ம பச்சரிசி பரப்பிட்டு தான் இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்துருக்குறோம். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா நான் முன்னாடி சொன்ன அந்த மஞ்சள் வஸ்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த கலசத்தினுடைய வாய் பகுதியில் கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம கட்டி கலசத்தை தயார் செய்ததுக்கு அப்புறமா அந்த கலசத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இல்லை வாழை இலையில பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். வைப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றினதுக்கு அப்புறமா இந்த கலசத்துக்கு மேலே நீங்கள் சாதாரணமாக சொல்லக்கூடிய மந்திரங்கள், விநாயகருக்குரிய மந்திரம், குலதெய்வ மந்திரம் அனைத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு அடுத்தபடியாக இந்த கலசத்துக்கு மேலே உங்களுடைய வலது கையை வச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த மந்திரத்தை சொல்வதற்குண்டான நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கலசத்துல பெருமாள் எழுந்தருளணும், என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்தருளணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து தான் இந்த கலசத்துக்கு மேலே நம்மளுடைய கைகளை வைத்து மந்திரம் சொல்வது அப்படிங்கிறத செய்யறோம். இப்படி நம்ம மந்திரம் அனைத்தையுமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தபடியாக இந்த கலசத்தை நாள் முழுவதுமே நம்ம வீட்டு பூஜை அறையில அப்படியே வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது கூடவே நம்ம துளசி தீர்த்தம் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். இப்படி வைகுண்ட ஏகாதசி நாள் அன்னைக்கு நாள் முழுவதுமே விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பா நம்ம வேங்கடனுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறத செய்யணும். மாலை நேரத்துல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
அதுவும் குறிப்பிட்டு மாலை நேரத்தில் நம்ம வீடுகளில் கல்லுப்பு தீபம் ஏற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது, ஏன்னா வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படக்கூடிய கல்லுப்பு தீபத்தை ஏற்றி வைத்து வணங்கும் பொழுது கட்டாயம் இந்த கலசத்திற்கும் நல்ல நறுமணமுள்ள மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நீங்கள் அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாகவும் அதே சமயத்தில் பெருமாளுடைய படத்திற்கு முன்பாகவும் உங்களுடைய மனதில் எல்லா விதமான கஷ்டங்களையும் சொல்லி அந்த மலர்களை காட்டி அதுக்கப்புறமா கலசத்துக்கு மேலே அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். மகாலட்சுமி தாயாருக்குண்டான 108 நாமாவளிகளை சொல்லி அர்ச்சிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லி அர்ச்சிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். இப்படி நம்ம பூக்களால் அர்ச்சனை செய்து அனைத்துமே முடிச்சதுக்கப்புறமா கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாள் முழுவதுமே கலசத்தை நம்ம அப்படியே வைத்திருக்கணும். மறுநாள் நமக்கு சனிக்கிழமை நாள் இல்லைங்களா? ஏன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறதே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள். அப்படி அந்த சனிக்கிழமை நாள் அன்னைக்கு
காலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு அனைத்தையுமே முடிச்சதுக்கப்புறமா இந்த கலசத்தை நீங்கள் வெளியில் எடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சனிக்கிழமை நாள் அன்னைக்கு காலை நேரத்தில் பெருமாளுக்குரிய நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி தீபம் ஏற்றினதுக்கப்புறமா, ஏன்னா சனிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பெருமாளுக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால பெருமாளுக்குரிய நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி தீபமேற்றி வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறமா அந்த கலசத்தை நம்ம வீட்டு பூஜையிலிருந்து வெளியில் எடுத்துக்கிட்டு அந்த கலசத்தில் நம்ம வைத்த பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பணம், இது அனைத்தையுமே நம்ம கலசத்தினுடைய வாய்ப்பகுதியில் வைத்து அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் வைத்து அதை முடிச்சா தயார் செய்து அது நம்ம வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி நம்ம வைத்த தங்க நகை இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம கொஞ்ச நேரம் அணிந்ததுக்கு அப்புறமா அதை நம்ம வீடுகளில் தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு வருடத்துல ஒரு முறை மட்டும்தான் வரும். அப்படி அந்த ஒரு முறை வரக்கூடிய இந்த வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்தி கொள்ளும் பொழுது கட்டாயமாக வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு கிடைப்பது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மார்கழி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருநாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், பணம் வீடுகளில் சேர்ந்து கொண்டே இருக்கணும், தங்கம் சார்ந்த தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே மேற்கொள்ள வேண்டிய அதிசக்தி வாய்ந்த கலச பரிகாரம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.